என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்ட பல விஷயங்களை உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுத்து நீ முன்னேறுவதற்கான வழியையும் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான வழியையும் செய்து கொடுக்க உன் பக்கம் உன் வாராகியின் துணை எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. இனி நான் நிகழ்த்த போகும் விஷயங்களும் நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகும் லீலைகளும் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். என் மீது நீ உண்மையான பக்தியோடு இருக்கும் பொழுது, தெளிவான சிந்தனையோடு நீ இருக்கும் பொழுது உன்னுடைய சக்தி வாய்ந்த ஒவ்வொரு கோரிக்கையும் என்னால் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்கப்படும். மிகப்பெரிய பொக்கிஷங்களை எல்லாம் உனக்கு பரிசாக கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து உன்னை வியப்பூட்ட செய்யும். இது நாள் வரை நினைத்தது எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை, நடக்கவில்லையே என்று ஏக்கத்தில் இருந்த உனக்கு அத்தனை ஏக்கத்தையும் ஆதங்கத்தையும் தீர்த்து வைத்து உன் வாழ்விற்கு தேவையான நல்ல விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக செய்து கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். என்னுடைய முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உன் வீடு தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றேன். இது நாள் வரை நீ சந்தித்த சோதனைகள் மிக மிக அதிகம். உன் மனதின் வேதனைகள் மிக மிக அதிகம். சிலரால் சில நம்பிக்கை துரோகங்களை கூட நீ சந்தித்திருக்கின்றாய். அன்பு பாசம் என அனைத்தையும் உண்மையாக வைத்து ஏமாந்ததுதானே அம்மா மிச்சம் என்று பல முறை என்னுள் நீ கேள்வியும் கேட்டிருக்கின்றாய். உன்னை உன்னுடைய உண்மையான அன்பும் பாசமும் எப்பொழுதும் தோற்று போகாது. அதை தோற்று போக நான் விட மாட்டேன். அதற்கு பதிலாக பல மடங்கு அன்பையும் பாசத்தையும் நீ இனி பெறப்போகின்றாய். உன் அன்பிற்கும் பாசத்திற்கும் தகுதியானவர்களை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது நாள் வரை நீ ஏமாந்து இருந்த காலங்கள் அனைத்தும் முடிந்தது. கண் விழித்து கொள்ளப் போகின்றாய். இனி ஜாக்கிரதையாக இருந்து கவனம் அதிகமாக உன் வாழ்க்கையின் மீது நீ வைத்து செயல்பட தொடங்கி விடுவாய். உன் செயல்களாக நானே இருந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றி காண்பிப்பேன். சந்தோஷமாக நீ வாழ்வதற்கு நான் வழியும் செய்து விட்டேன். உனக்கான நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் நீ விரும்பியபடியே பெறவும் உள்ளாய். கஷ்டங்களும் துன்பங்களும் முடிந்து போனது. அதிகமான பிரச்சனைகளை சந்தித்த உன் வாழ்க்கை இனி அதிகப்படியான இன்பங்களையும் சந்தித்தே தீரும். நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் வாய்ப்புகளாக கொடுத்து உன்னை வாழ்க்கையில் நான் முன்னேற்றி காண்பிப்பேன். இந்த நிகழ்காலத்தில் தற்சமயம் நீ அனுபவிக்கின்ற பிரச்சனையிலிருந்து இக்கணமே வெளிவந்து விடுவாய். என்னுடைய அருளால் உன் சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்தது. உனக்கான நல்ல காலம் நல்ல நேரம் பிறந்தது. நல்லது நடக்கும்.